இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் அழகாக வரவேற்கிறேன். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்ல நினைக்கிற விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அழகாக ஒரே ஒரு கார்டு வந்திருக்கு. என்ன வந்திருக்கு அப்படின்னா லில்லி. நிச்சயமாக உங்கள் காதல் குறித்து தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு லவ் தான். அழகான எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு காதல் தான் உங்களுடைய காதல். இப்போதைக்கு சில டீவியேஷன் பிரிவினையெல்லாம் இருந்தால் கூட இது வந்து கடவுளால் சேர் சேர்த்து வைக்கப்பட்ட ஒரு அழகான காதல். சூப்பருங்க. ஃபஸ்ட்லேயே வந்து ரொமான்டிக்கான ஒரு கார்டு வந்திருக்கு. ரொம்ப அரு அருமையாக இருக்குங்க. பார்க்குறவங்க லைக்கு ஷேரு கமெண்ட் கொடுத்து உள்ளே என்னோட எனர்ஜிக்குள்ளே வந்துருங்க. அடுத்த கார்டு என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாவ், ரெண்டு கார்டு வந்திருக்கு. ஃபினான்ஷியல் பிஞ்ச், இன்னொன்று news of a birth or a new business opportunity. நிச்சயமாக சில பேருக்கு குழந்தை பிறக்கும். குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா குழந்தை பிறக்குது. நிறையா பேர் வந்து பிஸ்னஸில் நான் புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, இல்லை புது வேலைக்கு போகலாமா, புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஒரு அழகான ஒரு லவ், கடவுள் கொடுத்த அந்த லவ்வும் கிடைக்குது, புதிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. ஃபினான்ஷியல் லெவலில் இனிமேல் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல ஒரு தொழில், ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, குடும்ப சூழல் நடத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு, நல்ல வசதி வாய்ப்பெல்லாம் நல்லா அமோகமாக இருக்குங்க. இனிமேல் எதை குறித்தும் நம்ம பார்த்து பார்த்து செலவு பண்ணணும் தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் கிடையாது. அடுத்த கார்டு பிரபஞ்சம் என்ன உங்களுக்கு இன்றைக்கி தெரியப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் சில விஷயங்கள். வாவ், ஏதோ பழசில் சில விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்கங்க. அதோட கெயினாக ஃபினான்ஷியல் கெயின் வருது. யாருக்கோ உங்களுக்கு தெரியாமலே இல்லை உங்களுடைய அந்த மூதாதையர்கள் ஏதோ ஒன்று யாருக்கோ ஒன்று செஞ்சுருப்பாங்க, இல்லை அது எங்கேயோ யாருக்கோ எழுதப்பட்ட ஒரு சொத்து வந்து அது வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி கூட இருக்குதுங்க. பாஸ்டில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கண்ணுக்கே புலப்படாத ஒரு விஷயம் அது வந்து சொத்து ரூபத்தில் ஒரு ஃபினான்ஷியல் ரூபத்தில் உங்களுக்கு வந்து அழகாக ப்ரெசென்ட்டாக வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பாக இதில் வந்து பார்த்துட்டு இருக்கவங்க வந்து ஃபினான்ஷியல் குறித்து நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அபண்டன்ஸ் தாங்க. காசு விஷயம் குறித்து எனக்கு பணம் விஷயத்தில் எனக்கு லேக்காக இருக்குது, ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டே லவ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அழகாக வந்துட்டு இந்த கார்டு மூணு வந்திருக்கு. இந்த கார்டு மட்டும் ஒன்று வந்து அழகாக விழுந்திருக்கு. Wow, beware beware of great pride அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே இங்கே வந்து நடக்கிற எல்லா விஷயமும் வந்து கடவுளோட ஒரு செயல் தாங்க. எல்லாத்தையும் நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு கர்வம் மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்காதீங்க. அது வந்து உங்களே அழிச்சிடும். அந்த கர்வம் மட்டும் இல்லாத ஒரு விஷயமா வந்து நீங்கள் எப்பயுமே இருக்கணும். ஏன்னா இவ்வளோ ஃபினான்ஷியல் அபண்டன்ஸ் வந்து கடவுள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வருது, அழகான ஒரு காதலும் வருது. இது எல்லாத்துக்கும் தகுதியானவன் நான் தான், நான் தான் எல்லாத்தையும் செய்கிறாங்க அப்படின்னு கர்வம் எதுவும் வேணாம். இங்கே எல்லாமே கடவுள் தான் உங்கள் வாழ்க்கையை அழகாக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே அழகாக்க போகிறாங்க. அதனால கடவுள்கிட்ட சரண்டர் ஆகிடுங்க. கடவுள் தான் செய்கிறாங்க. கிராட்டிடியூட் கண்டிப்பாக கொடுங்க. நிச்சயமாக நீங்கள் ஒரே விஷயத்தை பிடிச்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ரொட்டீனாக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அதை விட்டு வெளியில் வந்து உங்களுக்கான டைம் நல்லா சந்தோஷமாக ஃபன்னாக எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு, இல்லை எங்கேயாவது ஒரு பீச்சு, இல்லை எங்கேயாவது ஒரு பார்க்கு, எது உங்களுக்கு பிடிக்குமோ, கோயிலோ மெடிடேஷன் சென்டரோ எது பிடிக்குமோ, ஃப்ரெண்ட்ஸ் வீடோ ரிலேட்டிவ்ஸோ மூவி பார்க்க போகிறதோ எது பிடிக்குமோ உங்களுக்கு அந்த விஷயத்த நீங்கள் பண்ணி கொஞ்சம் வந்து டீவியேஷன் ஆகணுங்க. ரொட்டீனாக மொனோட்டனஸாக ஒரே விஷயத்த பண்ணிவிட்டு அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்காமல் அது வந்து வாழ்க்கை ரொம்ப போரிங் ஆகிடும். கொஞ்சம் வந்து நம்ம வாழ்க்கையிலும் சந்தோஷம் இதெல்லாம் பார்த்தா தான் நமக்கு வந்து அந்த வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் வந்து கஷ்ட கஷ்டத்தை நோக்கிய பயணம், கஷ்டம் அப்படின்னு சொல்கிறத விட சேலஞ்சு தாங்க. அந்த சேலஞ்சை நோக்கி தான் நம்ம எல்லாருமே வந்து போகிறோம், போராடிட்டு ஓடுறோம். அதுக்கு வந்து உண்டான தெம்பெல்லாம் கொடுக்குறது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன், கொஞ்சம் சந்தோஷம், கொஞ்சம் டைவர்ட்டு. டைவர்ட்னா கோலை விட்டுட்டு டைவர்ட் ஆகக்கூடாது. கொஞ்சம் ரொட்டீன் ஒர்க்லேருந்து கொஞ்ச நேரம் இப்படி இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு திரும்ப பேக் டு நார்மல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு போகிறதாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும் சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்துக்கு குறைவு கிடையாதுங்க. இனிமேல் நிறைவான ஒரு சந்தோஷம்தான். நீங்கள் ரொம்ப நல்லா அழகாக இருக்க போகிறீங்க. சன் கார்டு வந்தாலே சூப்பராக எல்லாத்துலேயுமே, ஹெல்த்லேயும் சரி, நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்துலையும் சரி, எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே சரியாகி உங்கள் வாழ்க்கைக்குள்ளே அழகாக வருதுங்க. ஃபினான்ஷியலில் அடி தூள் தான். உங்களுக்கு இதை வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. இது வந்து என்னென்னு பார்க்கலாம். A distant friend is thinking of you. யாரோ ஒரு டிஸ்டன்ஸில் தூரமாக, அது ஒரு ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்க ஒரு பர்சனாகவும் இருக்கலாம். அவங்க உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் அவங்க வந்து உங்களோட நினைவால் தான் இருக்காங்க. நீங்கள் எப்படி இங்கே அவங்கள நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்க உங்களை மறக்கலை, கண்டிப்பாக உங்களை நினச்சிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற நிறைய பேருக்கு இப்போ நினைக்கலாம். நோ கான்டாக்டில் இருக்காங்க, டிஸ்டன்ஸில் இருக்காங்க, விட்டு போனவங்க போனவங்களா போயிட்டாங்க, என்னை பற்றி நினைக்கிறதுக்கெலாம் அவங்களுக்கு நேரம் இல்லை, நம்ம தான் இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்கள நினைக்கிறோம், அவங்க அவங்களுக்கெல்லாம் நம்மளை பற்றின எந்த விதமான ஒரு சிந்தனையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை, அவங்களுக்கும் உங்களை பற்றின அந்த ஒரு திங்கிங்கு, தாட்டு எல்லாமே இருக்குங்க. நிறைய நினைக்கிறாங்க, நிறைய விஷயம் வந்து யோசிக்கிறாங்க.
நிறைய விழுந்தால் எடுக்க மாட்டேன். அழகாக ஒன்றேன்னு வந்து விழுது. நிச்சயமாக நீங்கள் நிறையா முயற்சி பண்ணி போயிட்டுருக்கீங்க. அந்த முயற்சி உங்களுடைய அதனுடைய வெளிப்பாடு எல்லாமே வந்து கிளியராக வந்து அதுக்கு உண்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கே தெரிய வருங்க. ஹார்ட் ஒர்க் பயங்கரமாக போடுறீங்க. அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்க. ஃபினான்ஷியல் லெவல்லையும் சரி, உங்களை நோக்கிய பயணம், உங்களை சரி பண்ணுற விஷயத்துக்கு உண்டான எல்லா முயற்சியும் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக கண்டிப்பாக ஆகுது. நீங்கள் பட்ட அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்குது. அடுத்த கார்டு என்ன வருது பார்க்கலாமா? பிரபஞ்சம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்த இன்றைக்கி ஓப்பனாக உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. அது என்ன விஷயம்? Family wishes come true. பயங்கரமான கார்டாக இருக்குங்க இன்றைக்கி. Family wishes come true. கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி விஷஸ்லாம் நிச்சயமாக ட்ரூவாக தான் வரப்போகுது. நிச்சயமாக நடக்கும். உங்கள் குடும்பத்தில் என்னென்ன கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, சொத்து பிரச்சனைலாம் சரியாக நடக்கும், எந்தெந்த பிரச்சனையில் இப்போ இருக்கீங்களோ இதெல்லாம் வேணாம், எனக்கு எனக்கு நல்ல நல்ல விஷயங்கள் என் குடும்பத்துக்கு வரணும், இந்த விஷயம் நான் எதிர்பார்க்குறேன், இது நடக்கணும்னா கண்டிப்பாக பாசிட்டிவிட்டியாக இருந்து இந்த விஷயஸ்லாம் நீங்கள் கடவுள் வரமாக கொடுத்துட்டாங்க. இனிமேல் வரத்தை வாங்குகிற தகுதி மட்டும்தான் நீங்கள் வளர்த்துக்கிட்டா போதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கார்டு. என்சாண்டட் பாத்தில் என்ன விதமான ஒரு கைடன்ஸ் வருது அப்படின்னு பார்க்கலாம். அழகாக வருது. நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் பேலன்ஸ் இதுதாங்க முக்கியம். லைஃப்பில் ஒரு பக்கம் ஆட்டம் காணிச்சுன்னா இன்னொரு பக்கமும் சரிஞ்சு கீழே விழுந்து அந்த அப்படியே தராசு தட்டே அப்படியே இங்கிட்ட இங்கிட்ட ஆடுற மாதிரி ஆகிடுது. அந்த மாதிரி இல்லாமல் எல்லா இடத்துலையுமே உங்கள் வாழ்க்கையோட எல்லா இடத்துலையுமே பேலன்ஸ் கொண்டு வரணுங்க. ஒரு ஃபினான்ஷியலில் லாஸாக இருந்தாலும் அங்கே அப்படியே உடஞ்சிடக்கூடாது. லவ் லைஃப்பில் லாஸாக இருந்தாலும் உடஞ்சிடக்கூடாது. விட்டு போயிட்டாங்க அப்படின்னா உடஞ்சிடக்கூடாது. எல்லாத்துலேயுமே ஒன்று இல்லைன்னா ஒன்று இதை அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்தோம்னா அந்த பீரியட் ஆஃப் டைம் வந்து கடத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு நல்லா நேரம் தாங்க. அந்த ஒரு சில லெசனுக்காக சில பேர் வருவாங்க. அந்த பீரியடில் கடவுளை மட்டும் சரணாகதி ஆகிட்டு நம்ம அவர் நமக்கு நம்மளோட பிரச்சனை எல்லாமே அவர்கிட்ட போட்டுட்டோம்னா அந்த நேரத்தில் ஒரு பாஸ் கொடுத்து அமைதியாக கையை கட்டிட்டு நின்னா போதும். மிச்சம் எல்லா விஷயத்தையும் கடவுளே பார்த்துக்குவாங்க. நம்ம ஒர்க்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணணும். கையை கட்டிட்டு சும்மா உட்காந்துட்டு யோசிச்சுட்டே அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. உங்கள் வேலை மூவ் ஆன் பண்ணி போகிறது தான். மூவ் ஆன் பண்ணிவிட்டு செல்ஃப் லவ் பண்ணி நீங்கள் தான் முக்கியம்னு நிற்கணும். சப்போர்ட் கடவுள்கிட்டேருந்து நீங்கள் நிச்சயமாக எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எந்த நேரத்தில் சப்போர்ட் வேணுமோ அந்த நேரத்தில் கடவுள் வந்து உங்களுக்கான சப்போர்ட் கையில் கொடுப்பாருங்க. அவ்வளோ பெரியவர் கடவுளுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் இங்கேருந்து அங்கே தூக்கி போட்டுருவார் உங்களை நல்ல இடத்துக்கு. அதனால் கடவுள் கூடவே இருக்கார். எந்த இடத்துல நீங்கள் சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் அழுகுறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு வழி, பாதை, சப்போர்ட்டு அவர் அனுப்பி வைப்பாருங்க.
என்சாண்டட் பாத். இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பார்க்குற உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் என்ன சொல்லிகிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அழகாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கார்டும் அழகாக வந்துட்டுருக்கு. அடுத்த கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னா டிட்டாச்மெண்ட். டிட்டாச்மெண்ட் ஆகி சில விஷயங்கள் உங்களை விட்டு டிட்டாச் ஆகி போகுது அப்படின்னா நீங்கள் ஓவராக அட்டாச் ஆகி போயிருக்கீங்க. உங்களை விட்டுட்டு நீங்கள் யாரையோ சூஸ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் அவங்க உங்களை விட்டுட்டு போனதுக்கப்புறம் தான் அழுது கண்ணீர் விட்டு உங்களுக்குள்ளே வந்து நிறையா லெசன் கற்றுக்கிட்டு நீங்கள் தான் முக்கியம், உங்களை இனிமேல் யார் இருந்தாலும் விட்டு போனாலும் நமக்கு நம்ம தான் முக்கியம் அப்படிங்கிற சில லெசன்ஸ்லாம் கற்றுக்கிறதுக்கு தான் சுதந்திரமாக வாழுங்க வாழ்க்கையை. நல்லா ஜாலியாக வாழுங்க. எதுக்கு பின்னாடியும் சிறைப்பட்டு போய் அதுக்கு அடிமையாக போய் வாழாதீங்க. எல்லாமே ஃப்ரீயாக இருங்க. லைஃபே ஜாலியாக ஃப்ரீயாக சந்தோஷமாக பாசிட்டிவிட்டியாக வாழ்கிறதுக்கு தான். ஏதாவது ஒன்று பிடிச்சி வச்சுக்கிட்டு இதுதான் வேணும் அதுதான் வேணும், இது ஏன் அப்படி இருக்குது அது ஏன் அப்படி இருக்குன்னா அது அப்படி தான் இருக்கும். அதை நம்ம திருத்த முடியாது, மாற்ற முடியாது. நம்மளே மாற்றிக்க மாட்டேங்கிறோம். நம்மளை மாற்றிக்க உண்டான சுச்சுவேஷனே நமக்கு தெரியல. யாரையோ மாற்ற முடியுமா? அலைன்மெண்ட். சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதுக்கு வருது அப்படின்னா பாடி மைண்ட் அண்ட் சோல்லாம் வெவ்வேறு திசையில் நிற்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை நமக்கு. எல்லாத்தையும் அலைன் பண்ணி ஒரே திசையில் கொண்டு வரதுக்கு தான் இத்தனை போராட்டமும் வாழ்க்கையில் நடக்குது. இத்தனை லெசனும் நம்ம கற்றுக்க வேண்டியிருக்குங்க. அடுத்தது என்ன கார்டு வந்திருக்கு பார்க்கலாமா? பேஷன்ஸ். சரி, கார்டெலாம் வேணாம், ஒரு கார்டு வருது. பொறுமை ரொம்ப முக்கியங்க. யார் கடவுளோட அந்த பாடமான பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்களுக்கு தான் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருது, கடவுள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால் பேஷன்ஸுமே இங்கே லெசன்ஸ் தான். அமைதியாக பொறுமையாக இருக்கிறதுமே இங்கே லெசன் தான். கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you universe போடுங்க. எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.